ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
பாமக யார் கண்ட்ரோல்ல இருக்கு? You are the boss. கட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு நடவடிக்கை நீங்க பாக்குறீங்களா?
என் கட்சியை யார் கைப்பற்றுறது சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க அன்புமணியை நீக்கிறதோ அந்த நிலைக்கு இது போவாது.
முட்டாள், மூடன், மூர்க்கன் இவன் கூட அதை செய்ய மாட்டான்.
பின்னாடி அவரை வேற யாராச்சும் இயக்குறாங்களா?
மனைவி இயக்கலாம், மகள் இயக்கலாம்.
அன்புமணி ஆதரிச்சாங்கன்ற ஒரு காரணத்தை நீக்கினார்.
ம்.
ஏன் அன்புமணி கட்சி விரோதமா செயல்படுறாரு, அவரை போய் ஆதரிக்கிறேன்னு. அப்ப கட்சி விரோதமா செயல்படுற ஆதரிக்கிறவரை நீக்குவாரு, கட்சி விரோதமா செயல்படக்கூடிய மகனை வந்து அன்புமணி நீக்க மாட்டார், மகன்ற ஒரே காரணத்துக்காக.
ம். நீக்க மாட்டாரு.
இது அயோக்கியத்தனம்ல. இல்ல 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கட்சியை கைப்பற்றணும்னு அன்புமணி திட்டம் போட்டாரு, இப்பதான் எனக்கு புரியுதுன்றீங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
ம்.
அன்புமணியை கட்சி விட்டு நீக்க வேண்டியதானே? கட்சி விரோதம் செயல்படுறேன்னா பிரச்சனை முடிஞ்சிச்சு இல்ல, நீக்க வேண்டியதான்.
பிரச்சனை முடிஞ்சது. அவர் நீக்கிட்டா பிரச்சனை முடிஞ்சது. ஆ.
நீக்குவதற்கு நான் மூடன் அல்லன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கட்சி வந்து நீங்க அன்புமணிக்கிட்டு தான் இருக்கு, அதனால தான் அவர் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு பயப்படுறார்.
ம்.
இவர் நீக்கிட்டா அன்புமணி இவரை நீக்கிடுவார். பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் ஒரு நிறுவன தலைவரை நீக்கிறதுக்கு அதிகாரம் இல்லாம இருக்குமா?
ம்.
பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், நான் மூடன் இல்லை, நான் முட்டாள் இல்லை, அன்புமணி நீக்கிறதுக்கு. ராமதாசும் கேட்கிறேன், தலைமை பண்பே இல்லாத ஒரு ஆளு, உழைக்க தயங்க உழைப்பே இல்லாத ஒரு ஆளுன்றீங்க.
ம்.
அவர் நாளைக்கு வந்து அவரை மாதிரி சிறந்த ஒரு முதல்வர் வேட்பாளர் தமிழ்நாட்டு கிடைக்குமான்னு சொன்னீங்களே, அப்போ ஒரு உதவாக்கரையை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த பார்த்தீங்களா?
ம். ம். வந்துருச்சுல்ல.
சமாதான முயற்சிகள் முழுவதும் தோல்வி.
ம்.
இதுக்கு மேல அங்க சமாதானத்துக்கெல்லாம் ஒன்றும் வேலை இருக்கிறதா தெரியல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மதன்,
ஐயா, ராமதாஸோடைய பத்திரிகையாளர் சந்திப்பு பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே சண்டை சச்சரவு அப்படிலாம் போயிட்டு இருந்தது. நேற்று முந்தா நாள்லாம் பேசும்போது ஏதோ சுமூகமான முடிவு வரப்போகுது போல இருக்குது என்பது போலெல்லாம் தெரிஞ்சுது. அவருடைய மகள் வீட்டுக்கு வந்திருந்தார். இப்போ அதில் பேசும்போதெல்லாம் ரொம்ப சூசகமாக இருந்தது. கடந்த காலங்களை பேச வேண்டாம், இப்போ நடக்க போகிறத பேசலாம், நம்பிக்கையோடு இருக்கிற குருமூர்த்தி வந்து பெரிய அறிவாளி, அறிஞர், ஆமா அப்படிலாம் வந்து சொன்னாரு.
நல்ல செய்தி சொல்கிறேன்.
பார்த்தா வேலைக்கிழமை வந்த உடனே வேற மாதிரி ஆக்ரோஷம் ஆயிட்டார். எப்படி பார்க்குறீங்க?
மோசமான ஒரு விபத்து நடந்திருக்கு. அந்த விபத்திலே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த விபத்து போலவே பாமகவுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கிறது. விபத்தில் பைலட் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அதுபோல பாமகவுடைய பைலட் ராமதாசும் பாதிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார். பயணிகளைப் போல இங்கே பாமக தொண்டர்கள் பரிதவிக்கிறார்கள். அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஒரு சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, சமூக நீதி போராட்டத்திலே உதித்ததுதான் பாமக. வன்னியர் சங்க போராட்டம், அதிலிருந்து பாமக ஒரு உதயமானது. அதை கொண்டு போய் பாதை மாறி போனாங்க. அதனால வந்த விளைவு தான் இது.
பாதை மாறினதுதான் காரணமா இல்ல அவருடைய சந்தர்ப்பவாத அரசியல் காரணமா அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
பாதை மாறதே இதுக்கு சந்தர்ப்பம் தானே. சமூக நீதியை விட்டுட்டு சமூக நீதி போராட்டத்திலே 21 பேர் சுட்டு கொன்ற கட்சி அதிமுக. அதன் பிறகு வந்து அந்த சமூக நீதி போராளிகள்னு சொல்லி அவர்கள் குடும்பத்துக்கு 3 லட்சம் கொடுத்து அவருடைய வாரிசுகளுக்கு மாதம் 1500 ரூபாய் கொடுத்தாரு கலைஞர்.
அவரும் முன்னாடி 3000 மாத்தினாங்க.
இப்போ 3000 ஆயிருக்கு. அந்த 21 பேருக்கும் மணிமண்டபம் கட்டி திறந்திருப்பது இப்போது இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின். அது மட்டும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் கொடுக்க முடியாது இடஒதுக்கீடு, கொடுத்தா அது நாளைக்கு கோர்ட்டில் போனால் நிற்காது. இப்போ 10.5 போச்சு, அது போல் ஆகிடும்ன்றதுனால ஒரு சின்ன சின்ன சமுதாயத்தெலாம் சேர்த்து ஒரு 108 சமுதாயங்கள் சேர்த்து அது பெரும் 50% மேலு, மற்ற 107 சேர்த்தா கூட 50% வராது.
ஆமா.
வன்னிய சமுதாயம் தான் 50% மேலே அதில் இருக்கிறாங்க. அதை சேர்த்து ஒரு 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்ற பிரிவை உருவாக்கி உள் ஒதுக்கீடு 20% கொடுத்தார் கலைஞர். இதெல்லாம் செய்தது கலைஞர். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு, உன்னை வந்து நான் கோட்டையில் பார்க்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குது, 10.5க்கு ஒன்றுகிட்ட நான் வந்து கேட்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குன்னுலாம் சொன்ன ராமதாஸ் இன்னைக்கு அவர் தொடங்கிய கட்சி, அந்த கட்சி உருவானதில் அந்த கட்சியுடைய அவருடைய உழைப்பு பெரும் உழைப்பு. அதை வந்து நம்ம கொஞ்சம் கூட குறைச்சி சொல்ல முடியாது. வன்னியர் சங்கத்தை உருவாக்குனதும் சரி, பாமகவை கட்சி தொடங்கி அதில் அவருடைய உழைப்பில் அன்புமணிக்கு 100ல் 1 பங்கு கூட உழைப்பு கிடையாது.
அவர் தான் சொல்றாரு, அவர் வேலையே செய்யறது இல்லை, யாரையும் பாக்குறது இல்ல, இப்ப விருந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
ராமதாஸுடைய உழைப்பு தான். அப்படி உழைத்து உருவாக்கிய ஒரு கட்சி இன்னும் ஓரிரு ஆண்டுகள் நான் தலைவராக இருக்கக்கூடாதா என்று சொல்வதே எனக்கு அவமானமாக இருக்கிறது என்று சொல்ற அளவுக்கு ஆகி போச்சுன்னு சொன்னா, ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாமலும் அரசியல் ஒரு தெளிவு, நல்ல சிறந்த அரசியல் அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் தான் ராமதாஸ்.
கெஞ்செல்லாம் செய்யறாரு அவரு
அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அறிவார்ந்த ஒருவர் வந்து எவ்வளவு அயோக்கியத்தனங்கள் பண்ணாருங்கிறத பார்க்கணும். இப்ப என்ன சொல்றாரு, 2026 வரையில் கட்சிக்கு தலைமையில் நான் இருக்கிறேன், அதுக்கப்புறம் நீ அத்தனையும் வேணா வாரிக்கிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. தலைமை பண்பு கிடையாது அவருக்கு, கட்சிக்காக ஒரு வளர்ச்சிக்கு உழைக்கவே இல்லைன்றாரு. அப்ப 26 வரைக்கும் நீங்க இருந்துட்டு அதன் பிறகு வந்து இந்த தொண்டர்கள் என்ன ஆவாங்க?
அதுக்கப்புறம் அந்த தலைமை பண்பு இல்லாத அன்புமணி கிட்ட
ஒரு ஆள்கிட்ட வந்து அன்புமணிகிட்ட கொடுத்துட்டு போனீங்கன்னா அந்த கட்சி என்ன ஆகும்? அந்த கட்சியை நம்பி உலகாலம் உழைச்சிட்டு இருக்கிற இந்த தொண்டர்கள் என்ன ஆவாங்க?
கிட்டத்தட்ட வந்து 25 இல்லை ஒரு 11 36 வருஷம் உழைச்சிட்டு இருக்காங்கல்ல.
ம்
அந்நிய சங்கத்தை விட்டுடும், கட்சி தொடங்கினாங்கல்ல, அதுலேருந்தே இவ்வளோ 36 வருஷமா உழைச்சிட்டு இருக்கிற அந்த தொண்டர்கள்லாம் இந்த கட்சியை நம்பி, உங்களை நம்பி உயிரை கொடுத்து செஞ்சிட்டு இருக்கிற தொண்டர்களை நீங்கள் வந்து நடு ரோட்டில் விட்டு போறீங்க.
ம்
ஆனால் என்ன சொல்றாரு, அன்புமணியை நான் கட்சி விட்டு நீக்குவதற்கு நான் மூடன் அல்ல அப்படின்றார்.
ம்
கட்சி விட்டு அன்புமணி கட்சி விரோத செயலில் செயல்படுறார்.
ஆமா,
அவருடைய கருத்துப்படி கட்சி விரோதமாக செயல்படுறார். ஒரு பாலுவை நீக்கிறார், வழக்கறிஞர் பாலுவை, சமூக நீதி பேரவையுடைய தலைவர் பாலுவை நீக்கிறாரு.
ம் ஆமா,
இன்னும் எத்தனை பேரை நீக்கியிருக்காரு. அவங்களெல்லாம் நீக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்க, அன்புமணி ஆதரிச்சாங்கன்ற ஒரு காரணத்தை நீக்கினார்.
ம்
ஏன் அன்புமணி கட்சி விரோதமா செயல்படுறாரு, அவரை போய் ஆதரிக்கிறேன்னு. அப்ப கட்சி விரோதமா செயல்படுற ஆதரிக்கிறவரை நீக்குவாரு, கட்சி விரோதமா செயல்படக்கூடிய மகனை வந்து அன்புமணி நீக்க மாட்டார், மகன்ற ஒரே காரணத்துக்காக.
ம் நீக்க மாட்டாரு.
இது அயோக்கியத்தனம்ல. உங்களுக்கு ஒரு நீதி
இல்ல, அவருடைய நோக்கம் நல்லதா இருக்குல்ல. இப்ப பிஜேபி கூட போய் சேர்ந்து கட்சியை வந்து நாசம் பண்ணிட்டான், பிஜேபி காரங்க கட்சியை அரிக்கிறாங்க, கீழே இருந்து அங்கங்க நிர்வாகிகள் எல்லாம் தூக்கிட்டு போறாங்க, சிலர்லாம் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்னாங்க. இப்ப அந்த அளவுக்கு வந்து அரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றணுங்கிற ஒரு பொறுப்புணர்வோட செய்யறாரு அப்படின்னு தானே பார்க்கப்படுது.
பொறுப்புணர்வோடு செய்யறாரு. இப்ப பிஜேபி கூட கூட்டணியான்னு கேட்டா இல்லைன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறது அவருக்கு பிரச்சனை கிடையாது. கூட்ட உடனே போயிடக்கூடாது முட்டாள். கூட்ட உடனே போனா உனக்கு என்ன வெயிட் இருக்கும், உன்னோட விலை குறைஞ்சிரும்.
ம்
நான் அங்கே கூட்டணி வச்சு அங்கே பேசணும், இங்கே பேசணும், இங்கே எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே திமுக கூட பேசணும், தாவாக்க விஜய் கூடயும் பேசுவேன், அதிமுக கூடயும் பேசுவேன், எல்லா கூடயும் பேசிகிட்டு இருக்கும்போது தான் பிஜேபி கூட போயிட்டு கூட்ட உடனே போயிட்டா உனக்கு பேரம் பேச முடியாது.
ம்
பேரம் பேசக்கூடிய தகுதியை நீ வளர்த்துக்கணும்னா எல்லா இடத்துலையும் பேசணும்.
ம் ம்
நீ கேட்ட உடனே கூப்பிட்ட உடனே போயிட்ட நீ ஏன் வழக்குக்கு பயந்துக்கிட்டு?
ம் இல்ல. ம்
பிரச்சனை இதுதான், வழக்கு இருக்கு. ஊழல் வந்து பண்ணிட்டு சட்டவிரோதமாக அதிகமாக லஞ்சம் வாங்கிக்கிட்டு இவர் வந்து மருத்துவக் கல்லூரிகளில் இவர் ஒன்றியத்தில் மருத்துவ அமைச்சராக இருந்தப்ப அனுமதி கொடுத்தாருன்னு சொல்லி சிபிஐ வழக்கு இருக்கு.
அனுமதி கொடுத்தாரு.
இவர் ஏன் போய் பாஜக கூட கூட்டணி வைக்கணும்? 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு போய் அன்புமணியும் சௌமியாவும் ஆளுக்கு ஒரு காலை பிடித்து கொண்டு அழுதார்கள்.
ம்
நீங்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கிறது ஒத்துக்கலைன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கொல்லி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்ற, அதனால தான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்றாருல.
ம் சரி, நான் இப்ப என்ன கேட்கறேன்னா, பிஜேபி ஊழலை சொல்லி ஆட்சிக்கு வந்தது. ஆனா இது வரைக்கும் ஊழல் செய்தவர் இவர் தான் ஒருத்தர் கூட தண்டனை வாங்கி கொடுத்ததில்லை, ஒருத்தர் கூட கொடுத்ததில்லை. அப்படியே நீங்க 70,000 கோடி 1,00,000 கோடின்னு சொன்னதெல்லாம் கூட ஒண்ணும் இல்லாம போயிருச்சு. அப்புறம் ஏன் இவர் பயப்படுறாரு? அரெஸ்ட் பண்ணா அரெஸ்ட் பண்ணட்டும்.
அது என்னன்னா, அவங்க ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க.
ம் ம்.
அங்க போய் பிஜேபி கூட போய் கூட்டணியாகவோ இல்லை கட்சியிலையோ சேர்ந்துட்டு அவங்களுக்கு ஆதரவாக இருந்தால் வாஷிங் மிஷினில் போட்டு தூய்மைப்படுத்தி வெளியில் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
ஊழலற்றவர்கள் ஆயிடுவாங்க. கரையெல்லாம் எடுத்துருவாங்க, ஊழல் கரையெல்லாம் போயிடும்.
ம்.
அதுக்கு தான் அங்கே போய் சேரணும். அவங்க சேராமல் இருந்தால், பாஜக கூட்டணியில் சேராமல் இருந்தால், அதிமுக கூட்டணி சேர்ந்தால் வழக்கு பாயும், செயலுக்கு போகணும், சிறை செல்லணும்.
ம். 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 ம்.
சிறை செல்றதுக்கு ஒரு துணிச்சல் இல்லை. சிறை செல்ல துணிச்சல் அற்ற ஒருவர் இந்த கட்சிக்கு தலைமை ஏற்றால் என்ன ஆகும்?
ம்.
கட்சி அழிஞ்சுதான் போகும்.
ம்.
அதுதான் ராமதாஸுக்கு பயம்.
இல்ல, இப்பவே செல்வாக்கு இல்லாம போயிருச்சு தானே. வன்னியர்கள்ட்ட வந்து அதுக்கு முன்னாடி மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க கூட ஆதரிச்ச ஒரு சூழல் இருந்தது, தலித்துகள் கூட ஆதரிச்சது இருந்தது.
இப்ப வன்னியர்களே அதான் இவங்களுடைய வந்து சொன்னதெல்லாம் விட்டுட்டார்ல. நானோ என் குடும்பத்தில் சேர்ந்தவர்களோ யாருமே வன்னியர் சங்கத்திலோ இல்லை அரசியலுக்கோ வரமாட்டார்கள், அப்படி வந்தால் என்னை முச்சந்தில் நிறுத்தி சவுக்கால் அடியுங்கள்னு சொன்னவர் ஒரு எம்பி பதவியில் கூட ஆகாத அன்புமணிக்கு 2004 ஒன்றிய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தார்ல, கலைஞரை பிடிச்சி வாங்கி கொடுத்தார்ல.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நான் திமுக ஆதரவோட ராஜ்யசபா எம்பி ஆனார், மாநில உறுப்பினர் ஆனார்.
ஆமா. ம்.
அப்போ வந்து ஒரு சத்தியம் பண்ண என்னாச்சு, உங்க சத்தியம் என்னாச்சு? அதுக்கு பிறகு இப்போ சௌமியா கொண்டு போயிட்டு மருமகளை கொண்டு போய் தருமபுரி நிறுத்தினீங்க கடந்த தேர்தலில்.
ஆனா அது கூட எனக்கு விருப்பம் கிடையாது. அவங்க காலை பிடிச்சு கெஞ்சினாங்க பிஜேபி கூட கூட்டணி மட்டும் இல்லாம எனக்கு சொல்லியே காட்டுறாருல.
குடும்பத்தில் யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எப்படி அன்புமணி கொண்டு வந்து அமைச்சராகினீங்க திடீர்னு?
ம்.
இப்ப சொல்றாரு அன்புமணியை நான் அமைச்சராக்கி நான் செய்த தவறு அப்படின்னு.
ம்.
தவறுன்னு தெரியுது இல்ல, கட்சி விட்டு நீக்க வேண்டியதுதானே?
ம்.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களே, 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கட்சியை கைப்பற்றணும்னு அன்புமணி திட்டம் போட்டாரு, இப்பதான் எனக்கு புரியுதுன்றீங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அன்புமணியை கட்சி விட்டு நீக்க வேண்டியதானே?
ம்.
கட்சி விரோத செயல்பாடுனா பிரச்சனை முடிஞ்சிச்சு இல்ல, நீக்க வேண்டியதான்.
பிரச்சனை முடிஞ்சது. அவரை நீக்கிட்டா பிரச்சனை முடிஞ்சது. ஆ.
நீக்குவதற்கு நான் மூடன் அல்லன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப கட்சி உங்களை விட்டு கை விட்டு போயிடுச்சுன்னாச்சும் ஒத்துக்குங்க, ஒத்துக்கணும்ல.
ம். ம்.
தொண்டர்கள் எல்லாம் எங்களோட தான் இருக்கா, என்னுடைய தொண்டர்கள் அல்ல, மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்கள் அவங்க, அவர்களெல்லாம் தெய்வமாக மதிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க.
ம். ம்.
இப்ப 2026க்கு அப்புறம் நான் விலகிக்கிறேன், நீ அன்புமணி எல்லாத்தையும் வாரிக்கிட்டு போட்டுன்னு சொன்னா அந்த தெய்வங்களை நட்டாத்து விட்டுட்டு போறீங்களே, அதானே அர்த்தம்.
அவங்க என்ன குலசாமின்னு சொல்றாங்க. ம். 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 ஆமா. ம்.
அப்ப அது என்ன நியாயம்? அது அயோக்கியத்தனம் இல்லை. உங்களை நம்பி இருக்கிற தெய்வங்களை நட்டாத்துல விட்டுட்டு போறது நியாயமா?
ம். தலைமை பண்பு இல்லாத ஒரு தட்டை விட்டுட்டு போறது.
ஒருத்தட்ட விட்டுட்டு போறது அது நியாயமா?
சரி. ஆ.
அப்ப மகனுக்காக இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து வீடுலாம் ஓட்டடை அடிச்சு சுத்தம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அந்த இதங்க பட்டி பார்த்து ஓடு மாத்தி நல்லா ஆக்கி உன்கிட்ட கொடுக்குறேன், அது வரைக்கும் பொறுமையா இரு, கொஞ்ச நாள் நான் தலைவராக இருக்கிறேன், நல்ல ரேட்டுக்கு விற்கிற மாதிரி கொண்டு வந்து தரேன், அது வரைக்கும் நீ பொறுமையா இருன்றாரு.
ம். ம். ஒரு நல்ல ரேட் வாங்கலாம். ஒரு நல்ல ஆ. ம்.
அன்புமணிக்கு அந்த பொறுமை இல்லை, அவர் திரும்பி கொடுப்பாருன்ற நம்பிக்கை இல்லை சொல்றாரு.
ம். இல்ல, அதுதான் கேக்குறேன்.
அன்புமணி என்ன நம்ப மாட்டேங்கிறாரு, என் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு.
அதைத்தான் சொல்றாரு. அப்படி என்ன அவர் மேல நம்பிக்கை இல்லாம போயிருச்சுன்னு அவர் கவலைப்படுறாரு. இப்ப அப்பா எனக்கு தான் கொடுக்க போறாரு அப்படிங்கிற கான்பிடென்ட் இருக்கணும்ல, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல, ஏன் பயப்படுறாரு?
தலைமை பண்பு இல்லாத ஒருவரை பாமக தலைவராக முடிசூட்டிய போது நான் ஆனந்த கண்ணீர் விட்டேன்றீங்களே, எப்படி ஆனந்த கண்ணீர் விட்டீங்க அன்னைக்கு? தலைமை பண்பு இல்லாத ஒருவரை கொண்டு வந்து தலைமையாக்குறதுல ஆனந்த கண்ணீர் எப்படி விட்டீங்க?
இல்ல, ஆனா அந்த நேரத்துல சொன்னார்ல, அன்புமணி மாதிரி ஒரு முதலமைச்சர் உங்களுக்கு கிடைக்க மாட்டாரு.
மகன்றதுக்காக முதல்வர் வேட்பாளர் கிடைப்பாரா அப்படின்லாம் சொன்னது.
ம்
அன்புமணி தலைமை பண்பு இல்லாத ஒருவரை முதல்வர் ஆக்கியிருந்தா தமிழ்நாடு என்ன ஆயிருக்கும்?
ம்
நல்ல வேளை மக்கள் வாக்களிச்சு அவர் வெற்றி பெற வைக்கல.
ம்
அவரே வெற்றி பெறலன்னு வச்சுக்கோங்க, பாமக சும்மா வெற்றி பெறல.
ம் ம்.
அதெல்லாம் பண்ணது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் இல்லையா அது? அதுக்கெல்லாம் தான் இன்னைக்கு அனுபவிக்கிறார்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்க, வன்னியர்கள் சமூகம் என்ன நினைக்கிறாங்க, கட்சி நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்க, ஒரே குழப்பமா இருக்குதுன்றப்ப vadivelu ravanan எங்கன்னு கேட்டா அவர் எங்க இருப்பாரு?
vadivelu ravanan இவர் கூட தான் இருந்தாரு, ராமதாஸ் கூட தான் இருந்தாரு. இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல.
ம் ம்
ஒரு 7 நட்சத்திர ஹோட்டலில் இருக்கிறார், அவர் இப்போது மிதந்து கொண்டிருக்கிறார்.
ம். ஃபாரின் சரக்கு அடிச்சுட்டு மிதந்துட்டு இருக்காரு.
ஆமா அப்படின்றாரு. அவரை கண்டுபிடித்து கொடுத்தா 100 ரூபாய் பரிசு கொடுக்கலான்னு. வடிவேல் ராவணனை கேவலப்படுத்துறதுக்கு இதை விட வேற ஒரு அறிவிப்பு வேண்டியில. கண்டுபிடித்து கொடுத்தா 100 ரூபா தான் ஒர்த்தா அவருக்கு.
இல்ல, கட்சியின் பொதுச் செயலாளர் எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறாரு?
கட்சி பொதுச் செயலாளரை காணோம்ன்றாரு.
ம்
சரி, கண்டுபிடிச்சு கொடுத்தா 100 ரூபா பரிசுன்றாரு.
ம்
அவர் ஒர்த்து அவ்வளவுதானா?
ம்
வடிவேல் ராவணன் ஒர்த்து 100 ரூபா தானா?
ம்
அவருடைய கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் விட்டுடுங்க, கட்சியோட பொதுச் செயலாளரோட ஒர்த்து 100 ரூபா தானா?
ம். ரேட் எவ்வளவுதானா?
ஏன் இவ்வளவு கேவலப்படுத்துறீங்களே அவரை? அவர் எப்படி உங்கள்கிட்ட வருவார் அப்புறம்?
ம்.
அது அவர் அங்க அன்புமணி கிட்ட போகலாம், இங்கே இருந்தாரு. இல்ல அன்புமணிகிட்ட போயிருக்கலாம், திடீர்னு மாறி இருக்கலாம். அதிமுகலே பார்த்தோம், இங்க இருந்தவங்க திடீர்னு அந்த பக்கம் போயிட்டாங்க, வருவாங்க, அதெல்லாம் இருக்கு.
போவாங்க வருவாங்க. ம்
அதெல்லாம் வந்து அன்புமணிக்கிட்டும் போன மாதிரி தெரியல. அப்ப அன்புமணி அவரை கடத்திக்கிட்டு போய் 7 நட்சத்திர ஹோட்டல்ல கூவத்தூர்ல வச்சு இந்த மாதிரி இங்க வச்சிருக்கிறாரா என்னன்னு தெரியல.
ம்
ஆனா மிதந்துகிட்டு இருக்காருன்னு சொல்றாரு. அப்ப அவர் ஒன்னும் கேவலப்படுத்துறதுல, அவர் கேரக்டர் அசாசினேஷன் தானே.
ம் ம். ஆமா, கட்சிக்காரங்க மதிக்க மாட்டாங்களே.
அந்த அளவுக்கு உங்களுக்கு கட்சியோட பொதுச் செயலாளரை இவ்வளவு கேவலமா பேசுறாரு.
ம்
நாளைக்கு ஒண்ணு சேரத்துக்கான வாய்ப்பு இல்லைன்னு தெளிவாயிட்டு, நீயா நானா பாத்துருன்ற முடிவுக்கு வந்துட்டான் நான் இப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் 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 ம்
அப்ப ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா கதவுகள் மூடப்பட்டு சமாதானத்துக்கான வாய்ப்பே இல்லைன்னு ஆகி போன பிறகுதான் அவர் இன்னைக்கு வெளிப்படையா வந்து இறங்கிட்டார்.
ம்
இது வரைக்கும் கொஞ்சம் எதிர்பார்த்தாரு,
ம்.
நல்ல செய்தி சொல்லுவோம், எல்லாம் சுமூகமாக இருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவரை போய் சந்தித்தவர்களுக்கெல்லாம் கூட நல்ல செய்தி வரும்னு தான் சொல்லி, தீரன்லாம் போய் பார்த்தாருல, பழைய தலைவராக இருந்தவரெல்லாம் போய் பார்த்தா நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லி, அவரெல்லாம் தான் சமுதாயம் நம்மளுக்கு ஒரு காலத்துல கட்சியில தலைவராக இருந்தோம், சரி நம்ம போய் பார்த்து சமாதானம் பேசுவோம்னு போய் பேசுனாங்க, நல்ல செய்தி வரும் போங்கன்னாரு.
ஆமா ஆமா.
கடைசியில இன்னைக்கு பார்த்தா நல்ல செய்தியா இல்லையே. இன்னைக்கு வரும் விபத்து,
ராமதாஸை பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்கல்ல இப்போ. ஒரு நிர்வாகிகள் அவங்க.
பழைய ஆட்கள் வந்துகிட்டு இருக்காங்க.
ம்
உண்மை ஒரு உண்மையை நம்ம ஒத்துக்கணும், தப்போ ரைட்டோ சரியா தவறான்றது வேற.
ம்
கட்சி வந்து இன்னைக்கு அன்பு பண்ணிட்டு தான் இருக்கு.
ம்.
அதனால தான் அவர் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு பயப்படுறார்.
ம். ம்.
இவர் நீக்கிட்டா அன்புமணி இவரை நீக்கிடுவார்.
ம். ஆனா இவர் நிறுவன தலைவர் இல்லையா, இவரை நீக்க முடியாது. அவர் தலைவர் பத்தி 3 வருஷம் தான் முடிஞ்சு போச்சு. அடுத்து பொதுக்குழு கூட்டுற அதிகாரம் என்கிட்ட தான் இருக்குது.
பொதுக்குழு கூடி அடுத்த தலைவர் தேர்ந்தெடுக்கிறவர் இவர் தான் இருப்பாரு.
ம்.
இவர் சொல்லலாம், நான் தான் நிறுவனத்தை, எனக்கு தான் அதிகாரம்னு.
ம். ம்.
பொதுக்குழு நான் சொல்றேன், பொதுக்குழு தேர்ந்தெடுத்து என்னை வந்து நீக்கிறதுக்கு ராமதாஸுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி அன்புமணி சொல்றார்.
ம். ம். ம்.
சரி, ஆனால் அந்த பொதுக்குழு அன்புமணி கையை காட்டாமல் இருந்தால் இவர் தேர்ந்தெடுத்திருக்குமா தலைவரா?
ம். ம். ம்.
அன்புமணிய ராமதாஸ் கையை காட்டும் போதே தேர்ந்தெடுத்தது.
ம். ஆமா.
அது ஒரு பக்கம். அது வந்து பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் ஒரு நிறுவன தலைவரா நீக்கிறதுக்கு அதிகாரம் இல்லாம இருக்குமா?
ம்.
பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. அவரு வந்து நிறுவன தலைவர் தாங்க NT Ramarao.
ம்.
அவர் நீக்கிவிட்டு கட்சியை கைப்பற்றி இல்ல
ஆமா.
சந்திரபாபு நாயுடு, கட்சி ஆட்சி ரெண்டையும் கைப்பற்றிடு இல்லையா?
ஆமா. ம். ம்.
நிறுவன தலைவர் நீக்க முடியாதுன்னா எப்படி ஆகும்?
ம்.
அப்ப இத்தனைக்கு இவர் தலைவர் கூட இல்லை யாரு, சந்திரபாபு நாயுடு.
ம். ம்.
அப்படி இருந்தும் பிடிச்சார்ல ஆட்சியை, கட்சியும் ஆட்சியும் பிடிச்சார்ல.
ம்.
அது போல இவர் நிறுவனத்தை இவர் வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் ராமதாஸ். ராமதாஸ் யாரெல்லாம் நீக்கிறாரோ அவரெல்லாம் வந்து தொடர்றாங்க அப்படின்ட்டு லெட்டர் கொடுக்குறாரு ரோட்ல.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி இப்ப ராமதாஸ் வந்து அவர் அதுக்கு தான் சொல்றேன், நான் மூடன் இல்லை, நான் முட்டாள் இல்லை, அன்புமணி நீக்கிறது. ஏன்னா நீக்கினா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும்.
ம்.
நான் நீக்கினா என் மகன் என்ன நீக்கிவிடுவாரு.
ம்.
அதனாலதான் அதை வெளிப்படையா சொல்லாம நான் மூடன் அல்லங்கிறார். இவர் அன்புமணி நீக்கினால் அன்புமணி ராமதாஸ் கட்சி விட்டு நீக்கிடுவார்.
ம். ம்.
அதாவது அதான் சொல்றாரு, கட்சி விட்டு நீக்காமல் அவர் ஓரம் கட்டுறாங்க.
ம்.
அவர் தான் சொல்றாரு, நான் ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து பார்த்து கட்டிய மாளிகை பாமக, அந்த மாளிகையிலிருந்து என்னை பிடரியை பிடித்து நெட்டி வெளியே தள்ளுகிறார்கள், தள்ளிட்டாங்கன்றாரு.
நெஞ்சில குத்துட்டாங்க. ஆமா.
குலசாமின்னு சொல்லிவிட்டு நெஞ்சு கொலையில குத்துறாங்க.
ஆமா.
ஒரு அடுக்கு மொழியா பேசுறாரு. வா, அந்த வருத்தத்துல கவிதையா வருது.
ஆமா, ஆமா, ஆமா. கவிதையா வருது அப்படி. ஆமா, ஆமா.
அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
என்னை நடைபயணமாக்கி விட்டு நடைபயணம் போறாங்க.
நடைபயணம் போய் செல்கிறார் அப்படின்னு. இப்ப நடைபயணம் ஆன பிறகு நீங்க என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
இந்த கட்சியை டெவலப் பண்ண முடியுமா?
ம்.
நீங்க நடைபயணம் ஆயிட்டீங்கன்னா கட்சியை டெவலப் பண்ண முடியுமா உங்களால?
ம். நீங்க கொள்ளு பேரன் பேத்திய வந்து கொஞ்சிட்டு இருங்க.
அது என்னன்னா, இப்போ அவுரங்கசீப் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, முகலாய மன்னர், ஷாஜகானோட மகன் அவுரங்கசீப் என்ன பண்ணா, சகோதரர்கள்லாம் கொன்னுட்டான் ஆட்சி பிடிக்கிறதுக்காக.
ஆமா. ம்.
கொன்னுவிட்டு அப்பா இருக்கும்போதே அப்பனை பிடிச்சி கைது பண்ணி சிறையை வச்சுட்டான்.
ம்.
ஆக்ராவில் ஒரு கோட்டை இருக்கு, அந்த கோட்டையில கொண்டு சிறையை வச்சுட்டான். அந்த கோட்டையில இருந்து பார்த்தா மனைவி மும்தாஜுக்காக கட்டின சமாதி தான் தாஜ்மஹால்.
தாஜ்மஹால்.
அந்த கோட்டையிலிருந்து நீ தாஜ்மஹாலை பார்த்துட்டு, மனைவி தாஜ்மஹாலை பார்த்துட்டு அந்த கோட்டையிலே உட்காந்துரு அப்படின்னு சொல்லிவிட்டான் அந்த ஷாஜகானை.
ம்.
அவுரங்கசீப் அந்த மாதிரி சொன்ன மாதிரி இங்க வந்து ஷாஜகான் Ramadoss அன்புமணி தான் வந்து அவுரங்கசீப்.
ramadoss. ம். அவுரங்கசீப். சரி,
இவர் என்ன பண்ணிட்டாரு, நீ தைலாபுரம் தோட்டத்துல கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியோட விளையாண்டுட்டு அங்கேயே உட்காந்து எல்லாம் பண்ணு, எதை வேணா செய், வெளியில வராத, நான் வெளில போய் பார்த்துக்கிறேன், கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
பொங்கல் கொண்டாடு, தீபாவளி கொண்டாடு. ம். ம். ம்.
2019 மோடி இப்போ பதவியேற்ப போயிட்டு வரும்போது விமானத்தில் வரும்போதே சொன்னாரு, இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாரு. அப்பெல்லாம் எனக்கு புரியல, கட்சியை கைப்பற்றத்துக்கு தான் இதை சொல்றாருன்னு எனக்கு புரியல.
ம்.
இப்பதான் புரியுது. சொந்த மகனை கூட புரிஞ்சுக்க முடியலன்னா நீங்க என்ன இந்த நாட்டு மக்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய துன்பத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எது மேல வர்றதுக்கு என்ன செய்யணும், அவங்க எது தடையா இருக்குன்னு புரிஞ்சு நீ என்னத்தை ஆட்சியை கொடுத்துட்டு போறீங்க?
ம்.
இந்த ராமதாசும் கேட்கிறேன், இந்த அன்புமணிக்கு என்ன தலைமை பண்பே இல்லாத ஒரு ஆளு, உழைக்க தயங்க உழைப்பே இல்லாத ஒரு ஆளுன்றீங்க.
ம்.
அவர் நாளைக்கு வந்து அவரை மாதிரி சிறந்த ஒரு முதல்வர் வேட்பாளர் தமிழ்நாட்டு கிடைக்குமான்னு சொன்னீங்களே, அப்போ ஒரு உதவாக்கரையை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த பாத்தீங்களா?
ம். ம். சரி, ஆனா நீ சொல்றது உண்மைதான், அப்படியே கூட இருக்கட்டும். ராமதாசன் சொல்றாரு, யாரையும் பாக்குறது இல்ல, யார்ட்டையும் பேசுறது இல்ல, அது கான்டாக்டே இல்ல, நிர்வாகம் பண்ணல, வெளியே போறது இல்ல, சந்திக்கிறது இல்ல. பாருங்க எவ்வளவு பேர் வராங்க பாருங்க, 800 பேர் பார்த்தாங்க, 300 பேர் பார்த்தாங்கன்னு சொல்றேன். அப்பாயின்மெண்ட்டே கிடையாது, வருவாங்க பாக்குறாங்க. ஆனா அப்படி கிடையாது, அவர் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது, அப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்ற. இப்போ நம்ம நடவடிக்கை எடுத்த பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாரு, பிரியாணி போடுறாரு, பேசுறாரு. ஆனா அதுக்கு பிறகு செய்ய மாட்டாருன்னு சொல்றாரு இல்லையா? இப்ப இப்படிப்பட்ட ஒரு நபர் ஃபியூச்சர்ல, இப்ப ராமதாஸ் வயசாயிருச்சு, எப்படினாலும் அடுத்து அன்புமணி தான். அவர் அடுத்து பொதுக்குழு கூட்டினாலும் அவர் தான் ஜெயிப்பார். என்ன எனக்கு அதை கற்பனை பண்ணி பார்க்கவே பயமா இருக்குது, பொதுக்குழு கூட்டினா என்ன நடக்கும், அடிதடியா நடக்குமே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது.
ஆமா,
அப்படி வந்தாலும் அவர் தான் அப்படின்னும் போது பெரியவர் கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாமே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாமே, இத்தனை வயசுக்கு பிறகு இவருக்கு ஏன் அந்த இது
ராமதாஸ் ஒரு அரசியல்வாதிங்க. அரசியல்வாதி யார் இருந்தாலும் பார்க்கணும் உடனே. ஆனா அவர் வந்து ஒரு கார்பரேட் ஸ்டைல்ல இருக்கார் அன்புமணி.
அப்படியே வந்துட்டாரு.
கார்பரேட்டுடைய CEO மாதிரி இருந்துக்கிட்டு அவரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும், நினைச்ச உடனே போய் பார்க்க முடியாது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கார்.
ம். ம். ம்.
அதனால தான் வந்து அவர் என்னமோ ஜெயலலிதான்னு நினச்சிக்கிட்டார் போல தன்னை.
ம்.
ஜெயலலிதாவை நினைச்சா யார் நினைச்சா நினைச்ச நேரம் பார்க்க முடியாது. கூட்டணி கட்சி தலைவர் கூட பார்க்க முடியாது.
ஆமா
ஆனா கலைஞர் ஒரு ஃபோன் பண்ண வாங்க அப்படின்னு
ஆமா ஆமா,
இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் யார் வேணா போகலாம் பார்க்கலான்ற மாதிரிலாம் இருக்கு.
அங்க வெயிட் பண்ணா போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமா, அப்பாயின்மெண்ட் இல்லாம போனா கூட இப்போ கூப்பிட்டு பார்த்துடுறாரு.
ம். ம்.
அந்த மாதிரி அது அரசியல் தலைவருக்குரிய பண்பு.
ம்.
இவர் வந்து CEO மாதிரி இருக்காரு, கார்பரேட் ஸ்டைலில் கட்சி நடத்தணும்னு பார்க்குறாரு. அது நடத்தினா அது வந்து அரசியல் கட்சிக்கு அது எடுபடாது, வேலைக்கு ஆகாது.
எல்லாத்தையும் பிஏ மூலமாவே பேசுறாரு.
ஆமா, அது எடுபடாது, வேலைக்கு ஆகாது.
ம்.
தொண்டனை வந்து உற்சாகப்படுத்தாது. அது ரெண்டாம் கட்ட தலைவர்களும் உற்சாகமாக வேலை செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
அதனால தான் கட்சி வீணா போயிடும் அப்படின்றதுக்காக இப்போ இவர் வந்து கொஞ்சம் பயப்படுறாரு.
ம். ம்.
கொண்டாந்துட்டு இப்போ பயந்து என்ன பண்ணுறது, முதல்ல யோசிச்சிருக்கணும் ராமதாஸ். அதை
சரி, முடிவு தான் என்ன?
இந்த அக்கப்போருங்கிறது ரெண்டு பக்கமும் வருத்தப்படுறாங்க, கட்சி ஆதரவாளர்களும் வருத்தப்படுறாங்க. எப்ப முடிவுக்கு வரும், ஐயா நீங்க அமைதியா இருங்க, விடுங்க, விட்டு கொடுங்கலாம் அப்படிதான் பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வெறுப்பு வந்துருச்சு இல்ல?
அந்த சமாதான முயற்சிகள் முழுவதும் தோல்வி.
ம்.
இதுக்கு மேல அங்க சமாதானத்துக்கெல்லாம் ஒன்றும் வேலை இருக்கிறதா தெரியல. இன்னைக்கு ராமதாஸ் பேசிய பார்த்தா அன்புமணியோடு அவர் சமாதானம் போகிறதுக்கு அன்புமணியும் தயாரா இல்லை, இவரும் தயாரா இல்லை.
ம்.
அவங்கவுங்க நிலையில அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
யார் பேச்சாலும் கேட்க மாட்டான்றாரு.
யார் பேச்சும் கேட்க மாட்டாருன்றாரு.
ம்.
முடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்லி நிற்பாரு அப்படின்றாரு. அது எதுக்கு சொன்னார்னா, இதுக்கு பின்னணியில் பிஜேபி இருக்கிறதா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அடுத்தவங்க சொல்லி கேட்கிற ஆள் கிடையாது ராம் இது, அதனால பிஜேபி பின்னணியில இல்லை அப்படின்றத சொல்றதுக்காக பிஜேபி பகித்து கொள்ள விரும்பாமல் அங்கதான் ராமதாஸ் பண்ற அயோக்கியத்தனம் சொல்றேன் நான்.
ம். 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 காப்பாத்துறே சொல்றாரு. ம். ம். ம்.
அன்புமணி மட்டும் இல்ல, இவரும் அந்த அயோக்கியத்தனத்தை பண்றாரு.
ம். ம்.
ஏன் பிஜேபி தான் இருக்குன்னு சொல்லி ஒத்துக்க வேண்டியதானே?
ம். பிஜேபி தான் நெருக்கடி கொடுக்குது, பயமுறுத்துது.
பிஜேபி இல்லைன்னா சொல்ல வெளிப்படையா சொல்ல. அவர் என்ன சொல்றாரு, ராமதாஸ் யார் சொல்லி அன்புமணி யார் சொல்லி கேட்க மாட்டாரு, பிடிச்ச மேலுக்கு 3 கால்னு சொல்றாரு அப்படின்னா வேற யாரும் சொல்லிலாம் அவர் வந்து அவராக தான் பண்றாரு அப்படின்றத பிஜேபி இல்லைன்றத ஒரு மறைமுகமா சொல்றாரு.
ம். ம். ம்.
அதுக்கும் பயமா இருக்குது.
சரி.
இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நாளைக்கு இருக்குன்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்தாலும் வரலாம்.
ம். அடுத்த வேலைக்கிழமை என்ன நடக்குதுன்னு.
ஆமா, அடுத்த வியாழக்கிழமை வந்து இருக்குன்னு சொல்ல பிஜேபி இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒருவேளை அன்புமணி கூட பிஜேபி வந்து கூட்டணி பேசிச்சுன்னு வச்சுங்க, என்ன சொல்லுவாரு, பிஜேபி தான் அதை பண்ணுச்சு அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் வரும்ல.
ம். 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 ம்.
அதுக்காக இப்ப வந்து இல்லைன்னு நேரடியாக சொல்லாமல் அவர் யார் சொல்லி கேட்க மாட்டாரு, பிடிச்ச காலுக்கு 3 முசலுக்கு 3 காலு அப்படின்னு சொல்லுவாருன்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
ஆக வந்து என்ன வரும், யாராவது ஒருத்தங்க விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் அந்த கட்சியை வழங்கும்.
ம். ம். இல்ல, இப்பவே கிட்டத்தட்ட அது இதாயிருச்சு.
இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
தொண்டர்கள் பாவம். தொண்டர்கள் வந்து இப்போ மூவ் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க, வேற வேற கட்சிகளுக்கு அங்கங்கே போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஏற்கனவே நான் வன்னியர்கள் முழுமையாக ஒரு பெரிய அளவில் இருந்த ஒரு கட்சி தனித்து நின்று 4 இடங்கள் வெற்றி பெற்ற ஒரு கட்சி பாமக தனித்து நின்று 4 இடம் வெற்றி பெற்றது சட்டசபை தேர்தலில்.
96ல.
அந்த கட்சி இன்னைக்கு வந்து சுத்தமாக வன்னியர்கள் வந்து இவங்க மேலே நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து முழுக்க இவங்க குடும்பம் மட்டுமே சம்பாரிச்சுக்கிச்சு. வன்னியர்கள்ட்டெல்லாம் பணம் வசூல் பண்ணி வன்னியர் அறக்கட்டளைன்னு ஒன்று தொடங்கி இன்ஜினியரிங் காலேஜ், பாலிடெக்னிக் காலேஜ்லாம் கட்டி எல்லாம் டெவலப் ஆன பிறகு சரஸ்வதி அறக்கட்டளை ஆக்கிட்டார், மனைவி பேருக்கு மாற்றிட்டார்.
ம். ம்.
இப்போ வந்து தனியார் அறக்கட்டளை ஆகிப்போச்சு, கட்சிக்குரியது அல்ல.
ம்.
அதில் வன்னியர்களுக்கு கூட ஒரு இலவசமாக ஒரு சீட்டு கிடைக்காது, காசு கொடுத்தா தான் கிடைக்குன்ற மாதிரி ஆகி அவங்க கோடீஸ்வர குடும்பம் ஆகி போச்சு.
ம்.
வன்னியர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, இது வந்து நமக்காக நடத்துகிற கட்சி இல்லை, இவரை நம்பி போனோம்னா வேஸ்ட்டு.
ம்.
ஒருங்கிணைந்த வட ஆற்காடு, தென்னார்காடு, சொல்லப்போனால் தென்னார்காடு வன்னியர்கள் அதிகமான உள்ள பகுதி. அங்கவே இவங்களுக்கு செல்வாக்கு போயிடுச்சு. தருமபுரியில் மட்டும்தான் அவங்க கொஞ்சம் செல்வாக்கா இருக்காங்களே ஒழிய அங்கெல்லாம் போயிடுச்சு இல்லை. சொல்றது வன்னியர்களுக்கான கட்சியில் 106 கட்சிகள் ஜாதிகளுக்கான கட்சிங்கிறாரு.
ம்.
என்னன்னு ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல.
அதனால இவர் வந்து ஆரம்பத்துல எல்லாம் நல்லா இருந்தார். ஒரு தலித் ஏழுமலை, பொன்னுசாமி எல்லாம் வந்து தலித்துகளெல்லாம் மத்திய அமைச்சராக்கினார், ஒன்றிய அமைச்சராக்கினார். அதுக்கப்புறம் என்னாச்சு, 2004லேருந்து மாறிட்டார், கேபினெட் மினிஸ்டர் ஆக்கினார். மற்றவங்கெல்லாம் வந்து கீழே இருக்கிறது தான் வந்தது. அந்த மாதிரி கொண்டு போகிறதுனால சொந்த குடும்பத்து பழக்கத்துக்கு இப்போ பாருங்க, பேரனை கொண்டு வந்து இளைஞரணி கொண்டு வரணுன்றாரு. பிள்ளை கொண்டு வந்த அவர் GK மணி பையன் இருந்த இளைஞரணி இருந்த அவர் தூக்கிட்டு இவரை கொண்டு வராரு.
தமிழ்குமார் தூக்கிட்டு
இது மாதிரிலாம் எல்லாத்தையும் குடும்பத்தையே கொண்டு வரும் பொழுது என்ன பண்ண, இப்போ பிரச்சனை என்னன்னா 2026 வர்ற பெட்டி நான் வாங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் வர்ற பெட்டியில நீ வாங்கிக்கணும் பண்ணிக்கோ, என் மகளுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு, அதை கொடுத்து முடிச்சிடுறேன், செட்டில் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீ என்னவா சம்பாதிச்சுக்கோ, என்னன்னா பண்ணிக்கோ அப்படின்றது தான் அவர் சொல்ல வர்றார்.
இவ்வளவுதான், செட்டில் பண்ணிடுற, ம் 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 ம்
அதுக்கப்புறம் அத்தனையும் நீ வாரிக்கோ, அதுக்கு பிறகு 2006க்கு அத்தனையும் நீ வாரிக்கோ, 2006 நான் வாரிக்கிறேன்,
சரி,
அதுக்கு வாய்ப்பு விடுன்றாரு.
ம்
அது விட முடியாதுன்றாரு இவரு. அதை கூட விட்டு கூட இவ்வளோ நாள் கட்சி கஷ்டப்பட்டு வளர்த்த எனக்கு ஒரு பெட்டி வாங்கிக்கிறது உரிமை இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு.
இவ்வளோதான்.
அவ்வளோதான் பிரச்சனை.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் 14 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.